எவ்வளவு பேசினாலும், எவ்வளவு நேரம் பேசினாலும் என்னவள் என்னிடம் சொல்லும் வார்த்தை பத்தவில்லை என்று. விடிய விடிய பேசினாலும், விடிந்தும் பேசினாலும், பசி மறந்து பேசினாலும் நான் விடும் சிறு இடைவெளியின் போது அவள் முகம் சுருங்கிவிடும் சோகத்தில். என்ன பேசுவதென்று தெரியாத சில நொடிகளில் பூக்கின்ற மௌனத்தையும் அவள் ஏற்பதாக இல்லை. என்னை பேசச் சொல்லி அழகு பார்க்கும் என்னவளோ, என்னை பேசச் சொல்லி அழகு பார்க்கும் என்னவளோ, எதுவும் பேசாமல் மௌனமாயிருந்து சண்டை போடுவது காதலில் எழுதப்படாத கடைசி விதியோ?